நான், ஜிப்ரீலே, இவர் யார் என்று கேட்டேன். அவர், இவர் ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்கள். அவருடைய வலப்பக்கமும் இடப்பக்கமும் இருக்கும் மக்கள் அவருடைய சந்ததிகள். அவர்களில் வலப்பக்கம் இருப்பவர் சொர்க்கவாசிகள், இடது பக்கத்தில் இருப்பவர்கள் நரகவாசிகள். ஆகவேதான் அவர் வலப்பக்கத்திலுள்ள தம் மக்களை பார்க்கும்போது சிரிக்கின்றார், இடப்பக்கம் பார்க்கும்போது அழுகின்றார் என்று பதிலளித்தார். அவர்களுக்கு அறுநூறு இறக்கைகள் இருக்க அவரது நிஜத் தோற்றத்தில் அவரை பார்த்தார்கள். பின்னர் நான் சுவனத்தில் நுழைக்கப்பட்டேன். அதில் முத்துக்களினால் ஆன கயிறுகளை பார்த்தேன். சுவர்க்கத்தின் மண் கஸ்தூரியாக இருந்தது. நான் சொர்க்கத்தில் பயணம் செய்தேன். அப்போது அங்கு ஓர் ஆறு இருந்தது. அதன் இரு மருங்கிலும் துளையுள்ள முத்துக் கலசங்கள் காணப்பட்டன. அப்போது நான், ஜிப்ரீலே, இது என்ன என்று கேட்டேன். அவர், இதுதான் உங்கள் இறைவன் உங்களுக்கு வழங்கிய அல் கவ்சர் என்று கூறினார். அதன் மண் அல்லது அதன்